Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு ஒரே நாள்ல சீமான் அவர்களுக்கு மூன்று விதமான நெருக்கடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு விஜயலட்சுமி வழக்கு, அது சென்னை உயர்நீதிமன்றத்துல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. பிரிவு முன்னூத்தி எழுபத்தி ஆறு பாலியல் வன்கொடுமை வழக்குல அந்த வழக்கை நான் வந்து சர்வசாதாரணமாக தள்ளுபடிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வடலூர் போலீஸ் பெரியார் குறித்து அவதூறாக பேசியதற்கு ஆஜராகாதனால நேரடியா சீமான் வீட்டுக்கே போய் சம்மன் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் வந்து பாம் வீசுவேன் பெரியாரியவாதிகள் மீது அப்படின்னு சொல்லி பேசின சீமானுக்கு ஈரோடு போலீஸ் சம்மன் அனுப்பியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த மூணு சம்பவத்தையும்? முதல்ல இந்த விஜயலட்சுமி வழக்குல இருந்து ஆரம்பிக்கலாம், நீங்க எப்படி சொல்லுங்க?
இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு விஜயலட்சுமி அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் பதியப்பட்ட வழக்கு. அந்த வழக்கு நீங்கள் சொன்ன குற்றப்பிரிவை பயன்படுத்தி அதன் பிறகு விஜயலட்சுமியோடு இவர்கள் இணக்கமாக போவதற்கு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தி மாதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி விஜயலட்சுமிகிட்ட ஒரு சமரச பேச்சுவார்த்தையை சீமானும் சீமானுடைய ஆட்களும் செய்தார்கள். அதன் பொருட்டு ஐம்பதனாயிரம் ரூபாய் மாதம் மாதம் அவருக்கு தரப்படுகிறது. இதுல முதல் கேள்வியே, தவறு சீமானுடைய பக்கம் இல்லை அப்படின்னு சொன்னா எதற்காக அந்த பெண்மணிக்கு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபாய் கொடுக்கணும்? இப்ப என் மீது தவறு இல்லை, ஒருவர் பாலியல் வழக்கு ஒன்று என் மீது தொடுக்கிறார் என்று சொன்னால் நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி அந்த வழக்கை எதிர்கொள்ள வேண்டுமா, அல்லது அவரோடு சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மாசம் மாசம் உனக்கு காசு கொடுத்துறேன், தயவு செய்து இதை பத்தி யார்ட்டையும் பேசாதேன்னு அவர் கை காலில் விழுந்து கெஞ்சணுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்குத்தான் ஏற வேண்டும், உண்மையிலேயே தவறு செய்யாதவர்களாக இருந்தால். ஆனால் சீமான் தவறு செய்தவர், அதனால் அவரோடு ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நடத்தினார். அந்த காசையும் இடைப்பட்ட காலத்துல கொடுக்காம நிறுத்திட்டாருன்னு சொல்லிதான் அந்த அம்மா வெளியில வந்து திரும்ப பிரச்சனை பண்ணி அதன் பிறகு அதை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இன்னும் கொஞ்சமா அதிகரிச்சு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் இப்ப மாதம் கொடுப்பதாக செய்தி. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, வழக்கு தொடுத்த விஜயலட்சுமி அவர்களே வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கணும், இந்த வழக்கு திட்டமிட்டு என் மீது சுமத்தப்படுகிறதுன்னு ஒரு பெட்டிஷனை கொண்டு போய் சீமான் தரப்புல கோர்ட்ல போடுறாங்க. அப்ப நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல விஜயலட்சுமியை வித்ட்ரா பண்ணிட்டாலும் இது வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கு, இதை விசாரிப்பதற்கு முகாந்திரம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. முதல்ல சட்டம் என்ன சொல்லுதுங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். நீங்க வந்து பாதிக்கப்பட்ட நபர் நேரடியாக வந்து காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும் என்கிற எந்த அவசியமும் இல்லை. பாலியல் வன்கொடுமை நடந்திருப்பதாக பார்த்தவர்களோ அல்லது நேரடியாக நீதிமன்றமே சூமோட்டோவாகவோ அறிந்திருந்தா இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்குவாங்க.
எடுத்துக்கொண்டு பாதிக்கப்பட்டவருக்கு நீதி கிடைக்கணுங்கிறது அல்ல இந்த வழக்கினுடைய நோக்கம். இனிமேல் பாலியல் வன்கொடுமைகள் நடுக்க நடக்காமல் தடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம். அதன் பொருட்டு நீங்க யாரு வேண்டுமானாலும் எத்தனை மாதம் வேண்டுமானாலும் குடும்பம் நடத்தலாம். குடும்பம் நடத்திட்டு வழக்கு வந்ததற்கு பிறகு அவருக்கு மாதம் மாதம் நான் காசு தரேன்னு சொல்லி செட்டில் பண்ணிடலாம்னா, இங்க பாலியல் வன்கொடுமை என்பது தலைவிரித்து ஆடுகிற ஒரு பிரச்சனையாக மாறிடும். எனவே காவல்துறையும் சரி, நீதித்துறையும் சரி, இந்த விஷயத்தில் தங்களுடைய முடிவை மிக நேர்த்தியாக எடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். அதன் அடிப்படையில் நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, இந்த வழக்கை வந்து முடிச்சு வைக்கலாம் முடியாது, இந்த வழக்கை வந்து ஓர் ஆண்டுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இப்ப ஓர் ஆண்டுக்குள்ள முடிக்கணும்னு சொன்னதோட நீதிபதிகள் நின்றிருந்தா சீமானுக்கு பிரச்சனை இல்லை. சீமான் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த வழக்கை எப்படி வேணுமோ முடிச்சுக்கலாம்னு வந்துடலாம். விஜயலட்சுமி தான் சீமானுடைய முதல் மனைவியான்னு ஒரு கேள்வியை எழுப்புது. இது வரைக்கும் வெளியில் எழுப்பிக் கொண்டிருந்த கேள்விகளை இப்போது நீதிபதிகள் எழுப்ப துவங்கி இருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன புரிஞ்சுக்கணும்னா, போதுமான ஆதாரங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டு விட்டன. நீதிபதிகள் சும்மா கேள்வியை கேட்க மாட்டாங்கல்ல. உங்களுடைய முதல் மனைவி விஜயலட்சுமியான்னு பார்த்து கேட்க வேண்டிய, அவரு ஊரறிஞ்சு கயல்விழிய காளிமுத்துவினுடைய மகளை கல்யாணம் பண்ணாருங்கிறது எல்லோருக்கும் தெரியும். பழநெடுமாறன் தலைமையில் நடந்த திருமணம், எல்லா தலைவர்களும் போய் வாழ்த்துனாங்க. அதற்கு ஒரு குழந்தை பிறந்ததும் தெரியும். இன்னைக்கும் அவரு தான் மனைவின்னு சொல்லி கொண்டிருக்கிறார் என்பதும் எல்லோருக்குமே தெரியும். ஆனா விஜயலட்சுமி அவர் திருமணம் பண்ணாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, வெளி உலகத்துக்கு தெரியாது. அவரோட குடும்பம் நடத்திய படங்கள் எல்லாம் பார்த்திருக்கிறாங்க. அந்த செய்தி அறிந்தவர்கள் எல்லாம் உண்மையை வெளியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா நீதிபதிகள் இப்படி ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டிய என்ன கட்டாயம் இருக்கு? ஏதாவது உள்நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக இல்லை. அடுத்து ஒரு கேள்வியை வந்து நீதிமன்றம் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடந்ததாக சொல்லப்படுகிற படங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கிட்டு தாலி கட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது வந்து ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ இவர் வந்து இந்து ஆக்ட்ல திருமணம் பண்ணியிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சட்டப்படி இவர் பண்ணியிருக்கிற திருமணமே தவறு. ஏன்னா நீங்க இந்து ஆக்ட் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, முதல் மனைவி திருமணம் செய்திருக்கிற போது, அந்த மனைவி உயிரோடு இருக்கிற போது, அந்த மனைவியோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற போது இரண்டாவது திருமணம் செய்ய முடியாது. அதனாலதான் அவங்க மாமனார் காளிமுத்துவே ரெண்டாவது திருமணத்தை லீகலா பண்ணிக்கல. லீகலா பண்ணாம தான் குழந்தை பெற்றுக்கிட்டாரு, அவங்களோட வாழ்க்கை நடத்தினார். அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக விரும்பல, அதெல்லாம் அவர்களுடைய தனிப்பட்ட விவகாரம். ஏன் லீகலா செய்ய முடியலங்கிறதுக்கான பிரச்சனை இருக்கு. அப்போ இப்ப சீமான் பண்ணி இருக்கிற கயல்விழியுடைய திருமணமே செல்லாதுங்கிற சூழல் வந்துரும் அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்ப யாரு வந்து அபிஷியலான மனைவின்னா, இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எதை நோக்கி போகுதுன்னா, விஜயலட்சுமி தான் அபிஷியலான மனைவி, அவங்களுடைய திருமணம் தான் செல்லும். அப்ப சீமான் மனைவி காளிமுத்துவினுடைய மகள் அல்ல, சீமானுடைய மனைவி விஜயலட்சுமி தாங்கிற கோணத்துல இந்த வழக்கு போகுது. இது சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா இது வரைக்கும் எனக்கு அவருக்கும் தொடர்பு இல்லைன்னு சொன்னவரு, இதெல்லாம் நான் உதவிக்காக பண்ணேன்னு சொன்னவரு, அதன் பிறகு ஒரு கட்டத்துல வெளியில் வந்து காவல்துறையினுடைய கோரிக்கைகளை எல்லாம் போய் நேரடியாக என்ன ஏதுங்கிறத கிளாரிபிகேஷன் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வெளில வந்து என் பொண்டாட்டி சொன்னாங்க, இதை விட எத்தனையோ பொண்ணுங்கள்லாம் சமூகத்துல இருக்கும்போது வேற உனக்கு நல்ல பொண்ணே கிடைக்கலையான்னு கேட்டாங்கன்னு சொன்னார்ல. எந்த மனைவி அப்படி கேட்டதாக சீமான் சொன்னாரோ அந்த மனைவி உண்மையான மனைவி அல்ல. யாரு உனக்கு நல்ல பொண்ணா கிடைக்கலையான்னு கேட்டாங்களோ அந்த நல்ல பொண்ணா கிடைக்காத விஜயலட்சுமி தான் இப்ப சீமானுடைய ஒரிஜினல் மனைவின்னு தீர்ப்பு வரப்போகுதுங்கிறது தான் சீமானுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடின்னு நான் புரிஞ்சுக்கிறேன் முதல்ல இந்த வழக்குல. அடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, தொடர்ந்து சமூக அமைதிக்கு ஆபத்து ஏற்படுத்துகிற வகையிலும் தலைவர்கள் குறித்து அவதூறு பரப்புகிற வகையிலும் சீமான் பேசி இருக்கிறதுல பின்னால் இருந்து இயக்குகிற உந்து சக்திகள் சீமானுக்கு துணையாக நிற்கும், அதனால எந்த விதமான நெருக்கடியும் நமக்கு வராது அப்படின்னு நினைச்சிட்டாரு சீமான். ஆனா இது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல காவல்துறை தன்னுடைய நடவடிக்கையை எடுக்கவில்லை என்று சொன்னால் காவல்துறை மீதான நன்மதிப்பு என்பது கெட்டு போய்விடும் என்ற அச்ச உணர்வு காவல்துறைக்கு வந்துருச்சு. அதனால காவல்துறை என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, வழக்கை அங்கங்க பதிவு செய்து சம்மன் அனுப்புறாங்க. இவர் என்ன வழக்கமா ஒரு பாணியை கையில் எடுப்பார் சீமான் அப்படின்னு சொன்னா, தேதி குறித்து விட்டு பெரியாரிய இயக்க தோழர்கள் வந்தால் அவர் வீட்டுல இருக்க மாட்டார், வீட்டுல இருந்து ஓடி போயிடுவார். போலீஸ் அந்த கூட்டத்தெல்லாம் அப்புறப்படுத்திருச்சு, எல்லாம் கிளியரா இருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சா மட்டும்தான் திரும்ப ஸ்பாட்டுக்கு வருவார். அதே மாதிரி காவல்துறை வழக்கு பதிவு செய்ய போறாங்க, வருண்குமார் ஐபிஎஸ் கொஞ்சம் கடுமையா நடக்கிறாரு, இந்த பிரச்சனையில அவர் ரொம்ப தீவிரம் காட்டுறாருன்னா உடனே என்ன பண்ணிடுவாருன்னா, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வருண்குமார் தப்பா நடந்துக்க பாக்குறாரு, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி சரண்டர் ஆகி ரெண்டு பேரை காமிச்சு கொடுத்துருவாரு. இதை தொடர்ச்சியாக அவர் செய்திருக்கார். அப்போ அவருக்கு ஜெயிலு, காவல்துறையினுடைய அடக்குமுறை இதன் மீதெல்லாம் ஒரு அச்ச உணர்வு எப்போதுமே இருக்கும். நீங்க சம்மன் அனுப்புறாங்க, காவல்துறை நேரடியாக சம்மன் அனுப்பி விளக்கம் கேட்கிறாங்க. நீங்க இந்த மாதிரி பேசி இருக்கிறீங்க, உங்க மீது புகார் வந்திருக்கு, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்கன்னு சொல்றாங்க. தார்மீக அடிப்படையில சீமான் என்ன செய்யணும்? நேரடியாக காவல்துறை இடத்துல போய் ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுக்க முடியலன்னா தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக எழுத்துப்பூர்வமாக பதில் சொல்லணும். அதான சார் சம்மனுக்கு பதில் சொல்ற முறை. ஆனா சம்மனை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த பதிலும் சொல்லலைன்னா நேரா புறப்பட்டு காவல்துறை தன்னுடைய வீட்டுக்கு வந்துருச்சு. ஈரோடு காவல்துறை வீட்டுக்கு வந்துருச்சு, ராணிப்பேட்டை காவல்துறை வீட்டுக்கு வந்துருச்சு, வடலூர் காவல்துறை வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு சீமான் வீட்டுல இல்லாம ஓடுறாரு காவல்துறையை பார்த்து. நான் என்ன கேட்கிறேன், நீ பெரிய வீரன்னு மேடையில பேசுற, நீ பெரிய சண்டியர்னு மேடையில முழங்குற, உன்னுடைய தம்பிமார்களுக்கு தவறான வழியை காட்டுற, ஆனா சட்டம் என்ன சொல்லுதோ அதை நீ செய்ய மாட்டேன்ற. செய்யாம இருந்துட்டு காவல்துறை வருதுன்னு சொன்னா காவல்துறைக்கு அஞ்சி நடுங்குகிற போக்கு இருக்குல்ல, இது எவ்வளவு ஒரு மோசமான சூழல் பாருங்க. தமிழ்நாட்டுல எல்லா தலைவர்களையும் நீங்க எடுத்துக்கோங்களேன், காவல்துறை அடக்குமுறைக்கு ஆட்படாத தலைவர்களே கிடையாது. காவல்துறையை எப்படியெல்லாம் அந்த தலைவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாறு. ஆனா தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் என்னை எதிர்ப்பதற்கு யாருக்குமே துணிச்சல் இல்லை, நான் மட்டும்தான் ஆபத் பாந்தவனாக இந்த களத்துல நிற்கிறேன், நான் தன்னந்தனியாக நின்று போராடுறேன்லாம் முழக்கமிடுற சீமான் காவல்துறைக்கு பதில் சொல்வதற்கு கூட அஞ்சி நடுங்கி ஓட்டம் எடுக்கிறார் என்பதைத்தான் இந்த மூன்று காவல்துறைகளும் வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு உணர்த்தி கொண்டிருக்கிற செய்திகளாக நான்
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, சீமான் விஷயத்துல பெரியாரிஸ்டுகள் அனைவருமே ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டாங்க பெரியாரை பத்தி பேசினதுக்கு. நான் ஆதாரத்தை கொடுப்பதற்கு நீங்க மறைச்சு வச்சுட்டீங்கன்னு முதல்ல வாதம் வச்சாரு. அதன் பின்பு இன்னொரு வாதம் என்ன வச்சாருன்னா, அதான் பிரச்சனை கோர்ட்டுக்கு போயிருச்சுல, போலீஸ்ல போயிருச்சுல, நான் அங்க போய் விளக்கம் கொடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ சம்மன் அனுப்பும் போதே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவருடைய விளக்கத்தை கொடுத்துருக்கலாம்ல, நான் இவ்வளவுலாம் இங்கெல்லாம் இருக்க ஆதாரம், பெரியாரை பத்தி பேசினதெல்லாம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாமே, ஏன் சம்மனுக்கு ஆஜராகாம போலீஸே வீட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்படுது? அப்ப அங்கேயும் போய் இவர் வந்து கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்வதா எப்படி பார்ப்பது?
அவர் என்ன வச்சுக்கிட்டா சார் வஞ்சனை பண்றாரு? இருந்தா தானே சார் கொடுப்பாரு. என்ன சார் இருக்கு அவர் பேசுனதுக்கு ஆதாரம்? அவர் பேசுனதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறதுனால தானே பெரியாரிய இயக்க தோழர்கள் நேரடியாக புறப்பட்டு போய் ஆதாரத்தை குடுறா வெண்ண அப்படின்னு கேட்டாங்க. ஆதாரம் இல்லையே. ஆதாரம் இருந்திருந்தா கேட்டிருப்பாங்களா? பெரியார் மீது எத்தனையோ விமர்சனங்கள் இதுவரைக்கும் வைக்கப்பட்டு கொண்டே இருக்குல்ல சார். உண்மையிலேயே அவர் மீது வைக்கிற விமர்சனங்கள் ஒரு அறம் சார்ந்ததாக இருந்தா ஏற்கிறோம் சார். மறுப்பதற்கு யாரும் இங்கே தயாராக இல்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேல் சாதி கீழ் சாதி என்கிற அந்த படிநிலைகள் குறித்து பெரியார் பேசிய கருத்துக்கள் இருக்குல்ல, அது பெரியார் பேசிய கருத்துக்கள் தான். பெரியார் என் சாதியை கேவலமா பேசிட்டாருன்னு நாலு பேர் சொல்லுவே, எங்கடா பேசினார் ஆதாரத்தை குடுறான்னு கேட்கிறோமா? இல்ல, பேசினார் பெரியார், அதை ஒத்துக்கொள்கிறோம், இப்போதும் மறுப்பதற்கு இல்லை. அந்த அற நாணயம் எல்லா பெரியாரியர்களிடத்திலும் இருக்கிறது, பெரியாரிய தோழர்களிடத்திலே இருக்கிறது, பெரியாரிய இயக்கங்களிடத்திலே இருக்கிறது. ஆனால் சொல்லாத செய்தி ஒன்றை சொன்னதாக சொல்வதற்குல்ல, அது எல்லா பெரியாரிய இயக்க தோழர்களுக்கும் ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. அதனாலதான் ஆதாரத்தை கேட்கிறாங்க. உண்மையிலேயே தன்னிடம் ஆதாரம் இருக்கும்னு சொன்னா இவர் என்ன பண்ணணும்? ஆதாரத்தை இந்த இருக்குங்க ஆதாரம், வாங்க கோவை ராமகிருஷ்ணன் இந்தாங்கண்ணே ஆதாரம், இதுதானே ஐயா பேசுனது, இதை பாத்துக்கங்கண்ணே, நான் என்னென்ன தப்பா பேசுனேன்னு கேட்கணும். ஒண்ணு. இப்ப எனக்கு இருக்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. நீங்க சீமானை மட்டுமே கேக்குறீங்க, ஆதாரம் இருக்கா, ஆதாரம் கொடுக்கலையே, காவல்துறை வந்துச்சே அப்படின்னு சொல்லி. காவல்துறை என்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை நான் அண்ணன் சீமானுக்கு கொடுத்து உதவுவேன்னு சொன்ன அண்ணாமலை வீட்டுக்கு ஏன் போக மாட்டேங்குது? அண்ணாமலை கிட்ட ஆதாரம் இருக்குல்ல, சீமானு கிட்ட மட்டுமா ஆதாரம் இருக்குன்னு சீமான் சொன்னார். அண்ணாமலை மைக்ல சொன்னார்ல சார், எல்லா ஊடகவியலாளர்களை பத்தியும் சொன்னார்ல, இப்பவும் அது அப்படியே உயிர்ப்போடு தானே இருக்கு. என்ன சொன்னார் விமான நிலைய வாசல்ல வந்து? பெரியார் ஆமா அப்படித்தான் பேசினார், பெரியார் பேசினது உண்மைதான், பெரியார் பேசியதற்கான ஆதாரம் என்னிடம் ஏராளமாக இருக்கிறது. ஒரு ஆதாரம் இருக்குன்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை, ஏராளமான ஆதாரம் இருக்கிறது. எனவே அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் இந்த ஆதாரங்களை கொடுத்து உதவுவேன் அப்படின்னு சொன்னது யாரு? பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. இப்ப அண்ணாமலை கிட்ட ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரத்தை கொடுக்காம சீமானை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு அண்ணாமலை முடிவு பண்ணியிருக்காரா? இல்ல ஆதாரம் இல்லாமலே அண்ணாமலையும் சீமானும் சேர்ந்து பொய் சொன்னாங்களாங்கிற கோணத்துல இப்ப காவல்துறை விசாரணையை நடத்தணுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய கோரிக்கையே. ஏன்னு சொன்னா, நீங்க சீமான் வீட்டுக்கு புறப்பட்டு போறீங்க. சீமான் என்ன சொன்னாரு?
நான் வந்து நேரடியா காவல்துறை இடத்துல சொல்றேன்னு. அதன் பிறகு அடுத்த நாள் என்ன சொன்னாருன்னா, கோர்ட்டுக்கு போயிட்டீங்கல்ல, நான் நீதிமன்றத்துல போய் பதில் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இது எதுக்காக அப்படின்னு சொன்னா, காவல்துறை விசாரணையில என்ன நடந்துச்சுங்கிறது பெருசா வெளியில தெரிய வராது. மக்கள் கிட்ட அம்பலப்பட மாட்டாங்க. அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு போயிடுச்சுன்னா, நீதிமன்றத்துல என்ன நீதிபதிகள் கருத்து சொல்றாங்க, நீதிமன்றத்தினுடைய கருத்து என்னங்கிறது பெரிய அளவுல தெரிய வராது. ஆங்காங்கே செய்திகள் தெரிய வந்தாலும் முற்றும் முதலுமாக எல்லா செய்திகளையும் நீங்க வந்து மறுத்தரவும் முடியாது, ஏற்றுவிடவும் முடியாது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நாம் தப்பி விடலாம்னு நினைச்சாரு. இன்னொன்னு, இந்த கேஸ் இவ்வளவு சிவியரா போகும்னு சீமான் எதிர்பார்க்கல சார். சீமான் என்ன நினைச்சாருன்னா, நாம வழக்கமா அதிரடியா பேசிட்டு போற போக்குல பைத்தியக்கார மாதிரி உளறிட்டு போறது மாதிரியே இந்த விவகாரத்திலும் உளறி கொட்டி விட்டு போய்விடலாம், யாரும் நம்மை கேட்க மாட்டார்கள் என்கிற துணிச்சலில் பேசினார். ஆனால் அவர் பேசியது தமிழ்நாட்டினுடைய தத்துவ தலைவர் குறித்து என்கிற காரணத்தால் தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பான மனநிலை ஏற்பட்டு விட்டது. அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த காவல்துறையினுடைய நெருக்கடிகளை அவர் சந்திக்கிறார். அவரிடத்துல ஆதாரமும் இல்லை, அதனால் அவருக்கு ஏற்பட போகிற சேதாரத்தை அவரால் தடுக்கவும் முடியாது அப்படிங்கிறது தான் நாம இப்ப உணர வேண்டியிருக்கு.
இப்ப நீங்க அண்ணாமலை பற்றி பேசியதனால ஒரு கேள்வி. நீங்க ஏற்கனவே சொல்றீங்க அண்ணாமலை வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்கு, மாலையே வெளியிட போறேன்னு சொன்னாரு. ஆனா அவர் வெளியிடவே இல்லை. அப்போ எல்லாருமே சீமான் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, bjp தான் அவரை இயக்குது, bjp தான் அவருக்கு பின்னாடி இருந்து இப்படி பேச தூண்டுது அப்படின்னு சொன்னாங்க. பி தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் bjp யும் சரி அண்ணாமலையும் சரி அவ்வளவு ஆதரவு கொடுத்தாங்க சீமானுக்கு. சீமான் அந்த தைரியத்துலதான் அப்படி பேசினாரான்னு தெரியல. ஆனா தேர்தல் ரிசல்ட் வரும்போதே அண்ணாமலை சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து என்னன்னா, சீமான் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரோ, அவர் வந்து கொஞ்சம் ஆபாசமா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாங்க. அப்போ bjp நம்பி சீமான் மோசம் போயிட்டாரா? பேச விடும்போது பேசும்போது அவங்களோட துணை இருந்தவங்க பேசிய பின்பு காவல்துறை நெருக்கடி கொடுக்கும் போது கலட்டி விட்டுட்டாங்களா சீமான? எப்படி பார்ப்பது?
வழக்கமா சீமான் செய்யற வேலையை சீமானுக்கு bjp பண்ணிடுச்சு. வழக்கமா சீமான் என்ன செய்வார்னா, மேடையில உசுப்பேத்துவார் தம்பிமார்களை. அண்ணா ஆட்டுக்கறி சாப்பிட்றா, எவனாவது வந்தா புஷ்பா படத்துல வர ஹீரோ மாதிரி தோலை முறுக்குடா, ஓங்கி உச்சையா அடி அட்ரா பாத்துக்குவோம், அண்ணன் இருக்கண்டா அப்படிம்பாரு. உண்மையிலேயே அண்ணன் இருக்காருன்னு நினைச்சு போய் ரெண்டு பேருக்கிட்ட அடியை வாங்கினது மட்டும் இல்லாம காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு ஆளாகிறது மாதிரி போட்டு செல்லுல போட்டு கதையை கிழிச்சு விட்டுடுவாங்க காவல்துறை. இந்த மாதிரியான வேலைகள்ல சிக்கின ஏராளமான தம்பிகளை பார்த்திருக்கோம். போய் காவல்துறையை எதிர்த்து கேள்வி கேளுன்னொன்ன லைசன்ஸ் இல்லாம குடிபோதையில வண்டி ஓட்டி காவல்துறை போக்குவரத்து காவல்துறையிட்ட போய் இது ஏன் நாடு, நீ யாரா என்கிட்ட வந்து ஃபைன் கேட்கறதுக்குன்னு சொன்ன காட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டுல நாம பார்த்திருக்கோம். இதெல்லாம் எதனுடைய பொருட்டுன்னு கேட்டா, சீமான் மேடையில பேசுறது. அவனுக்கு முதல்ல சட்டத்தை சொல்லி கொடுக்காம ஒழுக்கம் என்றால் என்ன என்று பாடம் எடுக்காமல், எப்படி சமூகத்தில் இயங்க வேண்டும் என்கிற அந்த இயங்கியலை சொல்லிக் கொடுக்காமல் ஒரு சினிமேட்டிக்கா அவங்கள நகர்த்துறதுன்னு இருக்குல்ல. அப்ப அந்த தம்பிகள் போகும்போது சீமான் என்ன பண்ணிடுவாருன்னா, சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ணிடுவான். அவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சீமானுடைய பேச்சை பாக்குறான் யூடியூப்ல, தொலைக்காட்சிகள்ல பாக்குறான். அண்ணனுக்கு ஏதோ மிதமிஞ்சிய செல்வாக்கு இருக்கு, அண்ணன் வந்து நம்ம ஜெயிலுக்கு போனா நேரா சினிமால வர்ற மாதிரி ஜெயில் கம்பி அண்ணன் வந்து கையாலேயே உடைச்சு நம்மளை ஜெயில் செல்லுக்குள்ள இருந்து தூக்கி வெளில விட்டு யாரா டிஎஸ்பி வந்து என்ன பார்க்க சொல்றா, அடிச்சு மண்டையெல்லாம் பொளந்துருவேன்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டு வந்துருவாருன்னு நினைச்சுக்கிறான். ஆனா அங்க என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, நான் திரும்பவும் இன்னொரு முறையும் வருண்குமார் ஐபிஎஸ் விவகாரத்தையே சொல்றேன். மூணு நாலு பேருனுடைய ஐடியை எடுத்து அவர் வெளியிட்டதுக்கு பிறகு எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, அவன் நாம் தமிழர் கட்சியே கிடையாதுன்ட்டாரு சீமான். கையை விரிச்சிட்டாரா? இதே மாதிரிதான் பல்வேறு வழக்குகள்ல அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதற்கு முன்பு கூட இந்த ஸ்டேடியத்துக்கு வெளியில ஒரு நடந்த பிரச்சனையில காவல்துறை ரெண்டு பேரை தூக்கிட்டு போய் வச்சு குத்து குத்துன்னு குத்தி வழக்கெல்லாம் பதிவு பண்ணாங்க. வழக்கு பதிவு பண்ணோன்னு இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நாம் தமிழர் கட்சிக்கும் அவனுக்கும் சம்பந்தமே கிடையாது, யாரோ ஒருத்தரை கைது செய்து போயிருக்காங்கன்னு சொல்லி கழட்டி விட்டுட்டாரு. இது வழக்கமா சீமான் செய்யற வேலை. இப்ப என்ன bjp செஞ்சிருச்சுன்னா, அண்ணே நாங்க உங்க பின்னாடி இருக்கோம்னு அண்ணாமலை மாதிரியான ஆட்கள்லாம் உசுப்பேத்திட்டு, bjp யில இருக்கிற ஹெச் ராஜா, தமிழிசை மாதிரியான ஆட்கள்லாம் அவர் பேசுவது சரிதான், அவர் பேசிய கருத்து தான் உண்மையான கருத்துன்னெல்லாம் அவரை உசுப்பேத்தி விட்டுட்டு, இப்ப காவல்துறை நாலா பக்கமும் வீட்டுக்கு வந்த பிறகு அவர்கள் நவதுவாரத்தையும் மூடிக்கொண்டு அமைதியாயிட்டாங்க. சீமான் செய்யற வேலையை இப்ப bjp செஞ்சிருச்சு. இன்னொன்று, bjp யினுடைய ஆதரவில் தான் சீமான் இயங்குறாருங்கிறது இன்னைக்கு நேத்தல்ல, பல காலமாகவே தமிழ்நாட்டுல அம்பலப்பட்டு போயிடுச்சு. ஆனா இந்த தேர்தல்ல தான் பாஜக நேரடி ஆதரவு கொடுத்தது. அதாவது போய் சீமானுடைய அலுவலகத்துல சீமானுக்கு பொன்னாடை போற்றி எங்களுடைய ஆதரவு உங்களுக்குன்னு சொல்லலையே தவிர, மீதி எல்லா வகையிலான ஆதரவும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாம் தமிழர் கட்சிக்கு தரப்பட்டது. இப்ப அண்ணாமலையினுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, பாஜக வளர்ந்திருக்குன்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருக்காரு, பாஜகவினுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்குன்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருக்காரு. நாம் தமிழர் கட்சி அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய சொற்பமான வாக்குகள், திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள். நான் ஏன் அதிமுகவுக்கு கிடைக்க வேண்டிய சொற்பமான வாக்குகள், அதிமுகவிலேயே எண்பது விழுக்காடு இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்கிறது என்னுடைய நிலைப்பாடு. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப சொற்பமா தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு சதவீதம் அதிமுக வாக்குகளை கூட அவரால் பெற்றிருக்க முடியாது நூறு சதவீதத்துல. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால அந்த சொற்பமான வாக்குகள், திமுகவுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய வாக்குகள் இவ்வளவையும் பெற்றதற்கு பிறகு கூட டெபாசிட் வாங்க முடியலன்னா அப்ப பாஜக எந்த இடத்துல வளர்ந்திருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு அண்ணாமலையால விடை சொல்ல முடியாதுன்றதுனாலதான் அண்ணாமலை முன்கூட்டியே முந்திக்கிட்டு என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் அண்ணன் ஓவரா பேசிட்டாரு, அதனால தேர்தல் காலத்துல ஒரு பின்னடைவு ஏற்பட்டு போச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டா. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன்ல, பாஜகவினுடைய வாக்கே அவருக்கு கிடைக்கல அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்தார். ஆனா இவர்கள் எத்தனை பேர் சேர்ந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் இவர்களுடைய செல்வாக்கு என்னங்கிறத ஈரோடு இடைத்தேர்தல் உணர்த்தி விட்டது. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, நீங்க தேர்தல் நிலைப்பாட்டுல அண்ணாமலையுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படி இருந்துச்சு. இப்ப காவல்துறை நெருக்கடி கொடுக்குறாங்கல்ல, காவல்துறை வழக்கு பதிவு பண்ணிட்டாங்கல்ல, இப்ப பாஜக என்ன ஸ்டேட்மெண்ட் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, சீமானுக்கு ஆதரவா கொடுக்க போகுது? ஏற்கனவே நடந்த திருமணம் செல்லாது அப்படிங்கிறத நீங்க சொல்ல போறீங்களா? விஜயலட்சுமியோட திருமணம் செல்லாதுன்னு சொல்ல போறீங்களா? இல்ல விஜயலட்சுமியோட வழக்கே புனையப்பட்ட வழக்குன்னு சொல்ல போறீங்களா? இல்ல அவதூறு பேசியதாக அவர் மீது பதியப்பட்டிருக்கிற வழக்கு அடக்குமுறைக்கான வழக்குன்னு நீங்க சொல்ல போறீங்களா? என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறீங்கன்னா பாஜக எந்த ஸ்டாண்டுமே எடுக்காது. சீமான கைகழுவி விட்டுருச்சு பாஜக. நேரடியாக ஆதரிப்பதிலிருந்து. நேரடியாக ஆதரித்த அந்த ஆறு மாத காலம் பொன்னான காலம் சீமானுக்கு. எல்லாத்தையும் பேசிட்டார். பேசி முடிச்சதுக்கு பிறகு இப்ப பாஜக பின்வாங்கி விட்டது, மீண்டும் மறைமுக ஆதரவுக்கு போய்விட்டது. சீமான் சிக்கிக் கொண்டார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ பெரியார் மீதான விமர்சனம் என்பது கூட அவர் அவதூறு வழக்கு அப்படின்னு சொல்லி அது நீண்ட நாட்களுக்கு நடக்கும். அதுல வந்து மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு எதுவும் பார்க்க முடியாதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த பாலியல் வன்கொடுமை வழக்கை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரொம்பவுமே சாதாரண வழக்கு கிடையாது. நான் நீதிபதியும் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, சாதாரணமா விட முடியாதுன்னு சொல்லி. அதே போல அந்த ஈரோடு இடைத்தேர்தல்ல அந்த பாம்பு போடுவேன் அப்படின்னு சொன்னதுமே தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழக்கு. அப்போ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்பே சீமான் கைதாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? எப்படி பாக்குறீங்க? தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மீது மறுபடியும் பாயறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்கிற அளவுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவத்தை சீமானுக்கு காவல்துறை கொடுக்க மாட்டார்கள். என்னை பொறுத்தவரை இந்த வழக்குகள் எல்லாம் ட்ரையலுக்கு வந்துருமே தவிர, இந்த அவதூறு பேசிய வழக்குகள்லாம் ட்ரையலுக்கு வந்துருமே தவிர, அதிகபட்சமாக நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், அபராதங்கள் விதிப்பதோடு இந்த வழக்கு முடிந்துவிடும். ஆனா இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு இருக்குல்ல, பாலியல் வன்கொடுமை குற்றவாளி சீமான் என்கிற பெயர் இனி நிலை பெற்றும். நீங்க அந்த வழக்கினுடைய போக்கு அதைத்தான் உணர்த்துகிறது. ரெண்டு பிரச்சனை இருக்கு சார். அவருக்கு இருக்கிற பிரைடு இருக்குல்ல, அந்த பிரைடு என்ன அப்படின்னு கேட்டா, நான் காளிமுத்துவினுடைய மகளை கல்யாணம் பண்ணியிருக்கேன்றது அவருக்கு அரசியல்ல ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜ், அது ஒரு பிரைடு. அது இப்ப அடிபட்டு போகுது. யோ, நீ கல்யாணமே பண்ணலையா, காளிமுத்து அவரு மனைவியை எப்படி கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாரோ அந்த மாதிரிதான் நீ கயல்விழியும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேங்கிற சூழல் தமிழ்நாட்டுல வந்துருச்சு. ஒண்ணு. ரெண்டாவது, விஜயலட்சுமிக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் உதவிதான் பண்ணேன்னு சொன்னார் இல்லையா, அது முற்றும் முதலுமா அடிபட்டு போய் சீமானுடைய முதல் மனைவி விஜயலட்சுமி தாங்கிறது கோர்ட்டினுடைய தீர்ப்பு மூலமாக வந்துடும். இதுதான் பெரிய மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த போகுது. அதுவும் எப்படின்னா, பாலியல் குற்றவாளி என்கிற தண்டனை நிரூபிக்கப்பட்ட குற்றவாளியாக சீமான் நாளைக்கு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள அந்த தீர்ப்பு வந்துரும்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு வருட கால கெடு. இப்ப பிப்ரவரி மாசத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரிக்குள்ள முடிக்கணும் வழக்க. அதான் நீதிபதிகள் கெடு கொடுத்திருக்கிறாங்க, ஒரு வருஷ காலம். அப்போ அடுத்த தேர்தல்ல சீமான் களத்துக்கு வருகிற போது பாலியல் குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டிருக்கிற குற்றவாளி என்கிற அந்த முகத்தோடு தான் சீமான் வெளியில வரணும். இதை வைத்துத்தான் மக்களிடத்துல சீமானை அம்பலப்படுத்துவதற்கான வேலையை எங்களை போன்றவர்கள் செய்வோம் என்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அமைந்திருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன்.
சீமான் மீதான அந்த வழக்குகள் குறித்தும், காவல்துறை அவர் வீட்டிற்கு போன போது அவர் வீட்டிலிருந்து ஓடியது குறித்தும் பல்வேறு தகவல்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு என்ன நடக்கும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளக்கி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.